ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Kkr vs RR மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரும் ஜாஸ் பட்லரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலாம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. கேகேஆர் பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டாக இருந்துச்சு. ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. ரெண்டு டீமும் பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை. அஸ்வின் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்திருந்தார். பில் சால்ட்டும் சுனில் நாராயணன் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஓப்பனிங் தான் வந்தாங்க. பில் சால்ட் பார்த்தீங்கன்னா 10 ரன் இருக்கும்போது ஆவேஷ் கான் கட்டன் போல்ட்டு எடுத்திருப்பார். அந்த கேட்சை வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கான் பிடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரகுவன்சி வந்தார். ரகுவன்சியும் நாராயணும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரன்ஸுக்கு மேலே பார்ட்னர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ரகுவன்சி பார்த்தீங்கன்னா 18 பால் 30 ரன் இருக்கும்போது குல்தீப் சன் பாலில் அவுட் ஆயிடுவார். இவர் கேட்சை பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் பிடிச்சிருப்பாரு. ரகுவன்சி இந்த மேட்ச்சில் 5 4 மட்டும் அடிச்சிருந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் அவரும் 11 ரன் அவுட் ஆக அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு 20 10ன்னு பார்த்தீங்கன்னா ரன்னை ஸ்கோர் பண்ணிட்டு போயிருந்தாங்க. சுனில் நாராயண் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு 50-ஐ கடந்து 100ஐயும் பார்த்தீங்கன்னா கடந்தார். 56 பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 109 ரன் அடிச்சிருந்தார். 13 4 6 6 அடிச்சிருந்தார். இவர் 10 போல்ட் பாலில் பார்த்தீங்கன்னா போல்ட் அவுட் ஆயிருப்பார். ஃபைனலாக கேகேஆர் 223 ரன் அடிச்சிருந்தாங்க. ஆர்ஆர் பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கான், குல்தீப் சன் இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு 2 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. யுஸ்வேந்திர சகலும் ட்ரெண்ட் போல்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக ராஜஸ்தானோட opening batsman Jaiswal and Jos Buttler பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஜோஸ் பட்லர் இந்த மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயராக தான் வந்திருந்தார். ஜெய்ஸ்வாலுக்கு இந்த மேட்ச்சில் ஒரு நல்ல ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. 3 4 1 6 அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைபவ் அரோரா பாலில் பார்த்தீங்கன்னா ஓங்கி அடிக்க போய் அவுட் ஆயிடுவார். அவர் கேட்சை பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் பிடிச்சிருப்பார். அடுத்து வந்து சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா 12 ரன்ல அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாங்க் பராக் ஒரு கேமியோ ஆடுவார். 34 ரன் இந்த மேட்ச்சில் அடிச்சிருந்தார். ரியாங்க் பராக் விக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா தான் எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துருவ் ஜூரல் 2 ரன் அவுட் ஆயிடுவார். அஸ்வின் பார்த்தீங்கன்னா 8 ரன் அவுட் ஆயிடுவார். ஹெட்மயரும் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆகிட்டு போயிருப்பார். ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு 50-ஐ பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி தன்னோட டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோப் கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. ரோவ்மன் பவல் பார்த்தீங்கன்னா 13 பாலில் 26 ரன் அடிச்சிருந்தாரு. அப்போ சுனில் நரேன் பாலில் எல்பிடபிள்யூ ஆகி அவரும் பார்த்தீங்கன்னா ஆட்டம் இழந்துருவார். அதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா 100 ரன்னை பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணியிருப்பார். அவர் இந்த மேட்ச்சில் 60 பாலில் 107 ரன் அடிச்சிருந்தார். 9 4 6 6 அடிச்சிருந்தார். கடைசி ஓவர் வருண் சக்கரவர்த்தி தான் போடுவார். அதில் ஃபர்ஸ்ட் பாலை பார்த்தீங்கன்னா 6 அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாலுக்கு ஒரு ரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் ஸ்ட்ரைக்கில் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் அடித்து மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ண வச்சிருவார். ஆர்ஆர் இந்த மேட்ச்சில் 224 ரன் அடித்து மேட்சை பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருப்பாங்க. ராஜஸ்தான் இந்த வருஷம் வேறு லெவலில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாயிண்ட் டேபிள் பார்த்தீங்கன்னா டேபிள் டாப்பராக இருக்காங்க 12 பாயிண்ட் எடுத்து. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தலாம். தோனி, கோலி போன்ற வீரர்கள் கடைசி வரை களத்தில் நின்று நிதானத்தை இழக்காமல் சிறப்பாக சேஸ் செய்வதை பார்த்திருக்கிறேன். இன்று நான் அதை பின்பற்ற முயற்சி செய்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர் என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் போட்டியை தோற்று போனோம் என்று எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் வீசும் சில சிறந்த டெலிவரிகள் விக்கெட்டை வீழ்த்தும், சில பேட்டர்களால் கிரவுண்டுக்கு வெளியே அடிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். நல்ல வேளையாக இந்த மாதிரியான சூழ்நிலை தொடரின் பிற்பாதியில் வரவில்லை.
இது எங்களுக்கு ஒரு சிறந்த பாடமாக இருக்கும் என்று சொல்லியிருக்காரு. ஜாஸ் பட்லர் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2 100 ஸ்கோர் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ஜோஸ் பட்லர் பிடிக்கும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஜாஸ் பட்லர்னு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.